கூட அவங்க வீட்டுக்கும் வரணும்னு எனக்கு ஒரு எண்ணம் உண்டு. ஆனா முடியல. இந்த திருமணத்துக்கு முதல்ல நான் சாதாரண ஒரு காரியமா சத்தம் போட்டு வரத்துக்கு முடியலன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நானே ஒத்துக்கிட்டேன்.
நம்முடைய ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர்கள் பேசுகிற போது பெண்கள் கொஞ்சம் அடக்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். நான் உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்வது, நாவடக்கம் மிக மிக தேவை, பெண்ணுக்கு மட்டுமல்ல ஆணுக்கும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாரே நாவினால் சுட்டபடி என்று சொல்லுவார்கள்.
பெரியவர்களே, மண விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வருகின்றிருக்கிற தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் அண்ணன் அமைச்சர் அவர்கள் சொன்னது போல மிக சிறப்பான முறையில் சுயமரியாதை அடிப்படையில் அவர்களை மதித்து செயல்படத்தக்க வகையில்
மணவிழாவின் தலைவர் அவர்களே, மணமக்களை வாழ்த்தி பாராட்டி பேச இருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்களே,
இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் மணவீட்டாரின் சார்பில் உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்று
இது அவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் எப்படித்தான் ஒத்துக்கிட்டாருன்னு எனக்கே புரியல. நான் இதை ஒத்துவாருன்னு எதிர்பார்க்கவும் இல்லை. காலதேச வர்ணத்தால ஒன்றும் பார்க்க முடியாம அது மாதிரி நண்பர்கள்லாம் எனக்கு வேற வேற கட்சியில இருந்தா.
நண்பர்களே, தாய்மார்களே, உங்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பு கலந்த நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டவராக இன்றைய தினம் நம்முடைய அன்பு சகோதரர்
கூடாது என்ற வகையிலே தான் என்னுடைய மகளுக்கே நான் அறிவுரை வழங்கினேன். அதே போல நண்பர் பாலகிருஷ்ணனுடைய செல்வி அவர்களுக்கு நான் அறிவுரையாக சொல்வதெல்லாம் நாவடக்கம் தேவை. அவருடைய கூட்டுறவு சொசைட்டியிலே பணம் கட்ட வருகின்ற நேரத்தில் எத்தனையோ மிராசார்கள், எத்தனையோ விவசாயிகள்
மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கின்ற புரட்சி ஒன்றிய தலைவர் அவர்களுக்கு மனவிட்டார்கள்.
இங்கே வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற செயற்குழு உறுப்பினர்
உறுப்பினர்களே, ஊராட்சி ஒன்றியத்துடைய பெருந்தலைவர்களே, முன்னிலை வைக்கின்ற கூட்டுறவு மத்தியினுடைய.